Hi friends, welcome to Tamilmakal YouTube channel. Today வந்து கோதுமை மாவு கேக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த பவுலில் தான் கோதுமை மாவு எடுக்க போகிறேன். நான் 1.25 கப் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை நான் சலிச்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஏலக்காய் 3 போட்டுக்கிறேன். நான் ஏலக்காயை தூள் பண்ணுறக்காக சர்க்கரை இது கூடவே சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கூட வந்து ஏலக்காயை அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காயும் சர்க்கரையும் பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பவுட்ரு பண்ணாமல் கூட ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா சர்க்கரை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் 1 கப் சர்க்கரை இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் தூள் பண்ணுறக்காக இவ்வளோ எடுத்திருக்கேன். நான் சர்க்கரை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவேன். நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை மட்டும் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இந்த முட்டையை அரைச்சி எடுத்துக்கலாம். 2 மினிட்ஸ் அரைச்சா போதும், இந்த மாதிரி வந்துடும். இது கூடவே ஏலக்காயும் சர்க்கரையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பியூர் மாட்டுப்பால் எடுத்து நான் காய வச்சுருக்கேன். அதே கப்பில் 1 கப் பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா ஆறட்டும். நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு கூட நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். நான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பேக்கிங் பவுட்ரு இருந்தால் கூட கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட பேக்கிங் பவுட்ரு இல்லை, அதனால் பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கூடவே இந்த கோதுமை மாவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கிறத போட்டுடலாம். இது கூடவே உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கோல்டு வின்னர் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து அதே கப்பில் அரை கப் ஆயில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நான் நெக்ஸ்ட்டு ஒரு சுற்று விட்டுக்கிறேன். ஒரு சுற்று விட்டுட்டு பால் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு சுற்று விடாமல் பால் ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கன்னா அரைச்சிட்டே ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சிடக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும் நமக்கு. உங்களுக்கு அரைக்க முடியல அப்படின்னா கையிலேயே ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். நீங்கள் கேக் செய்கிறதுக்கு தனியாக பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். எண்ணெய் அல்லது நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பாத்திரம் சுற்றிலும் அப்ளை பண்ணிக்கோங்க மேலே வரைக்கும். நெய் தடவி வச்சிட்டேன். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம் மாவை. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள்.
மாவு ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை நல்லா தட்டி விட்டுக்கோங்க. மாவு எல்லா பக்கமும் நல்லா உள்ளே இறங்கி வரணும். நெக்ஸ்ட்டு குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து பிளேட்டை கவுத்தி போட்டுக்கலாம். நீங்கள் தட்டு அல்லது ஸ்டாண்டு கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மாவு பாத்திரத்தை எடுத்து இந்த தட்டு மேலே வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வச்சுட்டேன். சிம்லேயே வச்சுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். வாசர் விசில் எதுவுமே போடாதீங்க, அப்படியே மூடி வச்சுருங்க. எனக்கு கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆச்சு கேக்கு வேகிறதுக்கு. இப்போ வந்து 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. கேக் நல்லா புஃப்னு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கேக் பாத்திரத்தில் வந்து அரை கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. புஃப்னு மேலே வரும், அதனால அரை கப் மட்டும் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம். 1.5 மணி நேரம் ஆச்சு. இப்போ குத்தி பார்த்துடலாம். கத்தி அல்லது ஒரு ஸ்டிக் வச்சு குத்திக்கோங்க. பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேக் கவுத்தி போட்டு எடுத்துக்கலாம். சைடில் கத்தி வச்சு குத்தி விடணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே கவுத்தி போட்ட உடனே அப்படியே வந்துருச்சு பாருங்கள். நீங்களே பாருங்கள், சைடில் குத்தி கூட விடலை, அழகாக கேக் வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கேக். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த கேக்கவே நான் ரெண்டாக சென்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. கடையில் வாங்குகிற கேக் மாதிரியே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட நல்லா வரும். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.